அடுத்தபடியாக நம்ம அபிகார்ஸில் பார்க்குற வண்டி ஹோண்டா அமேஸ் சார், டீசல் வேரியன்ட் வண்டி. அதுவும் இன்னொரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா டிஎன் முப்பத்தெட்டு சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இருபத்தஞ்சு சாயிடம் மைலேஜ் போதுன்னு சொல்லியிருக்காரு. வண்டி குவாலிட்டி பாருங்க, எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கு பாருங்க. அப்படியே வீடியோவில் பார்த்தா இன்டீரியர்லாம் காட்டுங்க வாங்க. லெதர் சீட் கவர் இருக்கும் சார். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட் எல்லாமே வந்துடும். ஒரு தெளிவான வண்டி சார். வண்டி எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போட்டு நிற்கிது. உள்ளே பாருங்க, அவுட்லுக் பாருங்க. வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியை. டீசல் வேரியன்ட் வண்டி சார். அமேஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் செடான் டைப் இன்றைக்கி ஹோண்டா கம்பெனி வண்டி இன்றைக்கி நம்பர் ஒன் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு சார். இந்த வண்டி பிக்கப் நல்லாயிருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி இருபத்தஞ்சி இருபத்தாறு லாங்கில் போனீங்கன்னா மைலேஜ் கொடுக்கும் சார். கம்பெனி செட்டு வந்துடும், நாலு பவர் விண்டோஸ் வந்துடும். பாருங்க, பேல் ஒயிட் கலரில் இன்டீரியல் இன்னளவு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. செடான் டைப் சார் இது. அதே மாதிரி இந்த செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோண்டாவில் பிக்கப் நல்லா இருக்கும் சார். பிக்கப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வெரைட்டி ஓட்டுறதுக்கும் சரி, ஹில்ஸ் டிரைவ் பண்ணுறதுக்கும் சரி நல்லா இருக்கும். இன்னொரு அட்வான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங். பவர் ஸ்டேரிங் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் சார் வண்டி. நீங்கள் சிக்னலில் யூஸ் பண்ணுறதுக்கோ ஹில்ஸ் டிரைவ் பண்ணுறதுக்கு எல்லாமே பவர் ஸ்டேரிங் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு அபிகார்ஸில் கொடுக்க போகிறோம். அதுவும் கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது சார் வண்டி. ஏழு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்க போகிறோம். ஒரு தெல்ல தெளிவான வண்டி, ஒரு மெரூன் கலர் வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. குவாலிட்டியான வண்டிங்களாம் நிறைய வண்டி இப்போ அபிகார்ஸில் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம வீடியோ பண்ணுமா ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லேயே வண்டி டெலிவரி ஆகிடும். கோயம்புத்தூரில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி இந்த வண்டி வந்திருக்கு. வண்டி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கு சார். ஒரு லாங்கில் லாங்லேருந்து ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் லாங்லேருந்து தான் அந்த வண்டி வந்திருக்குது. இந்த வண்டிக்கு டீசல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு தெளிவான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போகிறோன்றீங்க சார், நேரில் வந்துருங்க சார். நிறைய வண்டி நம்மகிட்ட இருக்குது. செவன் சீட்டர் வண்டி, டென் சீட்டர் வண்டி எல்லாமே வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஷாப் வீடியோவும் காலைல போட்டிருக்கோம். இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்குது. நேரில் வாங்க, சாவி கொடுக்குறேன். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் செக் பண்ணி பாருங்கள் சார். நம்ம அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் திருப்தியாக வண்டி எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்கக்கூடாது. அதனால் இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம், இலவசமாக பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, செக் பண்ணி பாருங்கள். ஒரு நூறு கிலோமீட்டர் கூட ஓட்டி பாருங்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் நிறைய கார் ஷோரூம் இருக்குது. வாங்க, இந்த வண்டி செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் சார். நம்ம லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.